நான் இப்போ வந்து சஃபோருக்கு போகிறேன் என் பர்த்டே கிஃப்ட் எடுக்கிறதுக்கு. Secured. இப்போ வந்து ஒரு ஸ்பெஷலான டே. ஆனால் அது சொல்லும் முதல் நான் எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர்ஸ். இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வந்து கிடைக்கும். ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்ண்டா, இன்றைக்கு வந்து ஜனவரி மூன்றாம் தேதி, அதாவது இன்றைக்கு என் பர்த்டே. என் பர்த்டே மட்டுமில்லை, இன்றைக்கு வந்து இந்த தங்கச்சிண்ட மகளுக்கும் பர்த்டே. இந்த பர்த்டே வந்து ஸ்டார்ட் ஆஃப் குட். இந்த பர்த்டேக்கு வந்து ஸ்னோ கொட்டது. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க எனக்கு எத்தனை வயசுண்டு. ஸோ இந்த வயசு வந்து நான் கட்டாயம் நான் சொல்லுவேன். ஆனால் என்னை பார்க்க வந்து அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நான் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு இந்த தங்கச்சியின் பர்த்டேக்கு கேக் வந்து கட் பண்ண போகிறாங்க. விடிய வந்து ஒலம்பி அவக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து கேக்கெல்லாம் வந்து கட் பண்ணிட்டாங்க. நான் வந்து விடிய ஒலம்பி இதைத்தான் நான் பண்ணினான். ஓகே, சரி, நான் வீட்டுக்குள்ளே போக போகிறேன். போயிட்டு let's see.
There you go.
Can you take the video?
Happy birthday to you. Happy birthday, dear Subasini. Happy birthday.
To you.
How old are
Are you now? Are you ten? Are you twenty? Are you thirty? Are you forty?
Are you fifty?
I said sixty.
Are you sixty? I thought you brought. I'm gonna keep counting. Are you seventy? Are you eighty? Are you ninety?
I'm forty then.
Are you a hundred? Are you a hundred and ten? Are you a hundred and twenty? Oh, a hundred and twenty. Wow.
Even though she forgot to take it on my camera.
I like
Okay, Isla, feed her. Isla, you, no, let her feed you. Cut a big, hold on one second. Can you, can I do this?
Yeah, it's just
That's good enough, Isla. இல்ல, Isla says it's okay. Isla, can you cake it? No, she already had enough cake. Thank you very much. No more cake for Isla.
Squeeze it, push it, it'll stay on.
Give it to her. Good girl.
Good job, Ella.
Okay, நீங்க தீத்தி விடுங்க.
வெளியில் பாருங்க, இப்போ வந்து நல்லா ஸ்னோ கொட்டுது. அண்ட் இது வந்து கல் இல்லை, இது ஸ்னோ. சரியான ஐஸ் கட்டாகி கல் மாதிரி தான் இருக்குது. ஸோ கேக் கட்டெல்லாம் வந்து முடிச்ச பிறகு நான் இந்த நாய்க்குட்டியை வெளியில் கூட்டிக் கொண்டு வந்தேன்னா, அண்ட் அவருக்கு வந்து டாய்லெட் வந்துட்டு, ஆனால் குளிர் இல்லை பெருசாக. எனக்கு தெரியும் எனக்கும் சேர்த்து கேக் கட் பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னோட இந்த தங்கச்சியோட மகளுக்கும் எனக்கும் வந்து சேம் பர்த்டே. ஸோ அவாக்கு இன்றைக்கு வந்து நாலாவது பிறந்த நாள். அண்ட் கேக் கட்டிங்கில் உங்களுக்கும் தெரிஞ்சுக்கும், எனக்கும் வந்து நாற்பதாவது பர்த்டே. எஸ், அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு நாற்பது வயசு. என்னென்றா நான் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது என் உண்மையான வயசு வந்து நான் யாருக்கும் சொல்லலை. ஒரு அஞ்சாறு வயசு, வெயிட், ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு வயசு குறைச்சி தான் நாங்கள் நான் போய் சொன்னான். ஆனால் இப்போ இந்த வயசு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அண்ட் ஸோ நீங்களாக சொல்லுங்க, என்னை பார்க்க நாற்பது வயசுன்னு உங்களுக்கு தெரியுதா? பையா? அண்ட் இதுதான் தங்கச்சிண்ட மகளுக்கு பர்த்டே கேக் கட் பண்ணது. இந்த கேக் வந்து தங்கச்சியும் அவனோட ஹஸ்பண்டும் தான் இந்த கேக் வந்து நைட் ஃபுல்லாகவே செஞ்சுவாங்க. நாளைக்கு அவங்க தூங்குக்கு வந்து விடிய ஒரு மணி ரெண்டு மணி ஆகும். ஸோ கேக், ஆனால் கேக் வந்து நல்லா இருக்குது. நான் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தேன். நான் ஒரு அளவான ஐசிங் போட்டு தான் செஞ்சுருக்காங்க, கூட போடலை.
ஒரு அளவான சீனி தான் போட்டிருக்காங்க. அண்ட் எந்த கேக் வந்து கடையில் தான் வாங்கினுவாங்க. அண்ட் வீட்டை வந்து ஸோ இந்த நாள் ஸோ தங்கச்சின நாலாவது மகளுக்கு பர்த்டே வந்து இந்த வருஷம் பெருசாக வந்து கொண்டாடலை. ஸோ என் தம்பின்ற ஒய்ஃப், அவர்கிட்ட பிள்ளையும் மற்ற அம்மாண்ட ஒரு சொந்தக்காரங்க, அந்த மகளும் அவன்ட மூன்றும் குழந்தை வந்தது. ஸோ அவ்வளோதான் பேர். மற்ற எனக்கு அடுத்தது என் தங்கச்சி வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தந்தா, பர்த்டே கிஃப்ட். பூ. உண்மையை சொல்ல போனால் எனக்கு வந்து லைக் ஃப்ளவர்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஸோ நீங்கள் யாராவது எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் வாங்கி தர போகிறீங்கண்டா கண்டிப்பாக எனக்கு வந்து ரோஸ் சாப்பு இப்படி எனக்கு புக்கே வாங்கி தந்தால் நானே சந்தோஷமாக இருப்பேன். எனக்கு இதுவே காணும் பர்த்டே கிஃப்ட் பையா. ஸோ இது சைட்டில் வைப்போம். அடுத்தது தம்பின்ற ஒய்ஃப் அண்ட் பிள்ளைகள் எனக்கு என்ன வாங்கி தந்துவாங்கண்டா, முதல் நான் இது உங்களை காட்டுறேன். ஸோ தம்பின்ற மூத்த மகள் தான் எனக்கு இது எழுதி தந்தவா. அவாக்கு இப்போ ஆறு வயசு. எனக்கு எழுதி தந்தவா. இதில் போட்டுக்கு to Subha from Dalia. So தம்பின்ற wife வந்து அவள் கெனேடியன். இதில் போட்டிருக்கு ஹாப்பி பர்த்டே ஆண்டி. சாரி, நான் இப்போ உடஞ்சி போயிட்டேன். மற்றது சுபா I love you. பையா என் ஆண்டின்னு கூப்பிட்டு அவை மனசு உடைஞ்சிட்டு. ஏனண்டா தங்கச்சிண்ட மகள் வந்து அவாக்கு ஒரு வயசு இருக்கும்போது நான் அவக்கு வந்து சொல்லி கொடுத்தது வந்து என்னை வந்து சுபா இல்லாட்டி சுபாசினின்னு கூப்பிட சொல்லி. அப்போ அவள் ஒரு வயசுலேருந்து என்ன சுபான்னு தான் அவள் கூப்பிடுவா, என்னை பெரியம்மாண்டு கூப்பிடல. ஏன்னா நான் அவக்கு சொன்னான் என்னை வந்து சுபான்னு கூப்பிட சொல்லி. எனக்கு அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எனக்கு அது பழக்கம் இல்லை. தங்கச்சிக்கு வந்து ரெண்டாவது குழந்தை இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் தான் பிறந்தது. அதுவும் ஒரு போய். அவரும் வளர நானும் வந்து சொல்ல போகிறீங்க நான் சுபான்னு கூப்பிட சொல்லி, because எனக்கு அதை பிடிக்கும். ஸோ உங் நீங்கள் வந்து யாராவது ஏதாவது என்னை பற்றி தப்பாக நினைக்கலாம், பட் எனக்கு இப்படி தான் எனக்கு அது என்ன தந்துவாங்கண்டா இது ஒரு கிஃப்ட் செட். இது வந்து காலுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்ட் செட். காலுக்கு க்ரீம் அண்ட் இதுக்கு வந்து காலுக்கு ஸ்க்ரப் பிஸ்கெட். ஸோ இது எனக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்டா நான் வந்து பிளெயின் டீ குடிக்கும்போது எனக்கு எப்போவுமே எனக்கு ஒரு பிஸ்கெட் தேவைப்படும். அண்ட் மற்றது தங்கச்சி வந்து அந்த ஃப்ளவர் தந்து, ஆக்சுவலி தங்கச்சி இந்த கிஃப்டெல்லாம் வந்து மகளும் அவம் சேர்த்து தந்த கிஃப்ட். இதில் நாற்பதாவது பர்த்டே போட்டு ஃபன் பிகினா. நாற்பது வயசில் தான் அந்த ஃபன் ஸ்டார்ட் ஆகுமா. It's when you know now what you wished you knew then. It's when you feel proud of what you accomplished and excited by all the wonderful things to come. And it's when all the people who are lucky enough to know you wish you happiness, laughter, and love. Happy birthday, Subasini from. Okay. And then also in the uh, மற்ற இந்த கசின் அவாவே சொன்னா உனக்கு என்ன வாங்கி தரேன்னு எனக்கு தெரியல. இது என்னது? ஆ, இது வந்து பிளாங்கெட். இது வின்டருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு பிளாங்கெட். ஸோ ஸோ அவ்வளோந்தான் இந்த கிஃப்ட்டு. பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks. நாற்பதாவது birthday. Yes, I am still single. இனி நாற்பது வயசு, அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம். நான் டூ மச்சாக கதைக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். Because நான் வந்து இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து வீடியோ ஒழுங்காக வந்து போடுறதும் இல்லை. டைமுன்று சொல்கிறத விட ஒரு யூடியூப் நாங்கள் வீடியோ போடுறோண்டா ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல் ஒரு யூஸ்ஃபுல்லான கான்டென்ட் நாங்கள் போட்டால் தான் எங்களுக்கு நிறைய வியூஸ் வரும். பட் எல்லாரும் பார்ப்பாங்க. சும்மா தேவையில்லாமல் நாங்கள் போட்டால் அது பெருசாக வந்து ஓடாது. ஸோ அதை நானும் வந்து வீர பெருசாக போடலை. Because எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு இப்போ பக்கத்தில் வந்து யாரும் இல்லை. இப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணுறது இப்போ என்னோட வந்து சேர்ந்து யாராவது செஞ்சால் தான் வீடியோ வந்து பார்க்குறதுக்கும் நல்லா ஃபன்னாக இருக்கும். இப்போ நான் வந்து இப்போ இப்போ பாருங்க, இப்போ நான் தனியாக தான் இப்போ இதில் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சினிமா பார்ப்பீங்க, இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணுவீங்க, அதை நான் சொல்கிறேன். மற்றபடி எனக்கு டைமும் அப்படி இல்லை, எனக்கு டைம் இருக்குது. ஆனால் என்ன போகிறேன்னு கூட தெரியல. ஆனால் என்னிலிருந்து நான் வந்து இந்த யூடியூப் வந்து தொடர்ந்து செய்யப்படுறேன்டா நான் ஷார்ட் வீடியோவில் தான் போடுவேன். ஏன்டா ஷார்ட் வீடியோவில் போட்டால் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு லாங் வீடியோ போடுற விட இனி நான் வந்து ஷார்ட் வீடியோ தான் போடுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஷார்ட் வீடியோ பாருங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ வந்து நான் இன்றைக்கு ஜனவரி மூன்று, ஸோ இன்றைக்கு நைட் போடுவேன், இல்லாட்டி நான் நாளைக்கு போடுவேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியல, பட் ரொம்ப thanks. So என்னிலிருந்து எனக்கு நீங்கள் ஒரு சின்ன சப்போர்ட் தாங்கோ. இனி நான் வந்து கொஞ்சம் இது மட்டும் இல்லை, இந்த நான் கட் பண்ண கேக்கும் இருக்கும், அதை சாப்பிட்டு வச்சுட்டு சாப்பிட்டு இனி இந்த வீடியோ எடிட் பண்ணிவிட்டு தூங்கவே எனக்கு சரியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் இன்னும் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ நான் வந்து போட்டு கொண்டிருப்பேன். Okay guys, so thank you again. Happy new year எல்லாருக்கும் அண்ட் காட் bless you.